மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல பஸ் எதுவும் இருக்காது. ஆட்டோ கேப் கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டம். பேசாம நீங்க என் கூட வந்துருங்க. நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் போறேன்.
ஐயோ பரவாயில்ல டாக்டர், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நான் அப்படியே போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்டில் தப்பா எதுவும் சொல்லிடுவாங்களா?
அப்படியெல்லாம் இல்லை டாக்டர், எனக்காக நீங்க இவ்வளோ கஷ்டப்படணும், அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
காயத்ரி, டே நைட் பார்க்காம இந்த ஹாஸ்பிட்டலுக்காக இவ்வளோ டெடிகேஷனாக நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பார்க்குறப்ப இந்த சின்ன ஹெல்ப் கூட நான் பண்ணலைன்னா அப்புறம் எனக்கு ரொம்ப நெருடலாக இருக்கும். அது போக இதை ஹெல்ப்னு கூட சொல்லக்கூடாது, இது என் கடமை.
சந்தோஷ் வேற கிளம்பி வந்துட்டு இருக்கான். டாக்டர் என்னடானா கண்டிப்பா வீட்டுல டிராப் பண்ணுவேன்னு சொல்றாரு. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்னாச்சு காயத்ரி, என்ன ப்ராப்ளம்?
ஆ இல்ல டாக்டர்.
ம், அப்போ வாங்க போகலாம், வாங்க.
ஹேய் காயத்ரி, இப்போதான் நீங்க வெளியே வரீங்களா? என்கிட்ட நீங்க ஃபோன்ல பேசினப்போ ஹாஸ்பிட்டல் வெளியே வந்து வெயிட் பண்றதா சொன்னீங்க.
காயத்ரி, யார் இவர்? உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஆமா டாக்டர், இவர் என்னோட ஃப்ரெண்டு சந்தோஷ்.
ஆ, ஓ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க முகம் தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி இருக்குன்னு கேட்டப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஃப்ரெண்டு இவர் தானா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் தான் சார். அப்புறம் காயத்ரி, அடிக்கடி சொல்ற டாக்டர் செல்வா இவங்க தானா?
ஆ
ஆமா, நான் தான்.
Nice to meet you sir. நானும் காயத்ரியும் ஒன் ஹவர் மீட் பண்றோம்னா அதுல ஹாஃப் அன் அவர் காயத்ரி உங்களை பத்தியும் உங்க ஹெல்பிங் மைண்டை பத்தியும் தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல எனக்கே உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு. பாருங்க, அதுக்கான சுச்சுவேஷன் இப்பதான் அமைஞ்சிருக்கு.
நல்லா பேசுறீங்களே, எப்படிப்பட்ட ஆலயம், பேசியே கவுத்துருவீங்க போல.
உங்க அளவுக்கு பேசி மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணாலாம் எனக்கு தெரியாது டாக்டர்.
ம், உங்க பேச்சிலேயே நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
ரொம்ப thanks doctor.
நான் காயத்ரி வீட்டு வழியாக தான் போறேன். போறப்ப வேணா நான் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு போயிடுறேன்.
ஐயோ டாக்டர், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? காயத்ரி ஒர்க் ப்ரெஷர்ல இருந்ததுனால நாங்கள் மீட் பண்ணி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் ஆச்சு. அதனால காயத்ரியை நானே ட்ராப் பண்றேன். அப்புறம் காயத்ரிக்கு இந்த பைக் ரைடு போகிறது தான் பிடிக்கும், கார்லாம் செட் ஆகாது.
ஓகே டாக்டர், நான் சந்தோஷ் கூடயே கிளம்பிடுறேன்.
ம், okay Gayathri, take care, take rest, good night.
Good night doctor.
அப்புறம் டாக்டர், இப்போதைக்கு நான் காயத்ரிக்கு வெறும் தூரத்து ஃப்ரெண்டு மட்டும்தான். ஃப்யூச்சரில் பாய் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கு. ஓகே டாக்டர், நீங்கள் எனக்கு சொல்லலைனாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Good night, good bye. வாங்க.
வரேன் டாக்டர்.
ம்,
வரேன் டாக்டர்.
அண்ணே, லெட்டர் வந்திருக்குண்ணே.
ம், யாருக்குடா?
உங்களுக்கு தானே?
எனக்கா? எனக்கு யாரா லெட்டர் அனுப்பியிருப்பா?
அண்ணே, உங்களுக்கு என்ன கண்மணி அன்போடு காதலன்னு ஹார்ட்ல இருந்தா லெட்டர் வரப்போது, கோர்ட்ல இருந்து வந்திருக்குண்ணே. கோர்ட்ல இருந்து.
கோர்ட்டா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, ஏதோ முக்கியமான போஸ்ட்ண்ணே, ரிஜிஸ்டர் போஸ்ட்ல வந்திருக்குண்ணே. நீங்க தான் கையெழுத்து போட்டு வாங்கணும்னு சொன்னாங்க. நான் தான், அது எங்க அண்ணன் தான், நீங்க என்கிட்டயே கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேனே.
ஏண்டா உனக்கே இங்கிலீஷ் தெரியாதப்ப எனக்கு எப்படா தெரியும்?
அண்ணே, பேசாம எவனாச்சும் படிச்சவனை வச்சு படிக்க சொல்லலாமாண்ணே?
சரி விடுறா, பாத்துக்கலாம்.
அண்ணே, இந்த லெட்டர் கோர்ட்ல இருந்து வந்ததுனால எனக்கு என்னமோ பெருசா ஆப்பு இருக்குன்னு தோணுதுண்ணே.
போடா மாடையா, லெட்டர்ல என்ன இருக்குன்னு கூட தெரியாம அதுக்குள்ள ஆப்பு சூப்புன்னு உளறிட்டு இருக்க. குடுறா.
இந்தாங்கண்ணே.
டேய் என்னடா மடப்பயலுங்க தலைகீழ எழுதியிருக்கானுங்க.
ஓ சுத்தம், லெட்டரை நேரா வச்சு பாருங்கண்ணே.
ம், ஓ இப்போ ஒன்றும் புரியலையாடா.
அண்ணே, அதான் நான் சொன்னேனே.
டேய் டேய் கீழே தமிழ்ல போட்டிருக்காங்கடா.
அட ஆமாண்ணே, நான் மேலே பார்த்துட்டு இங்கிலீஷ்ல இருக்குன்னு விட்டுட்டேன். அதானே நீங்க சாதாரண எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தூண்டி துருவி எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. அதானே நீங்க கரெக்டாக பார்த்துட்டீங்க பாருங்க தமிழ்ல போட்டிருக்கிறத.
போடா, நான் போட்ட பிளான் எதிரா இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அண்ணே, எதுனே மிஸ் ஆச்சு? சீதானியை போட்டுதல்னு நினைச்சோம், போய் சேர்ந்துட்டாங்க. சக்தியை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சோம், வீட்டை விட்டு போயிட்டாங்க. அந்த சக்தி கிளீன் போல்டுல விழுந்து கிடக்குறா. ஆனா என்ன, அந்த திவ்யா தான் மிஸ் ஆயிட்டா. அப்புறம் விமலா நம்ம கால்குலேஷன்ல இருந்து கொஞ்சம் மாறிடுச்சு.
டேய் வாய முர்றா, இதுல என்ன எழுதிருக்குன்னு பார்க்கலாம். டேய், சீதா கொலை வழக்கு சம்பந்தமா அனுப்பப்பட்ட மனுடா.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாண்டா. டேய், சீதா கொலை கேஸ்ல நாளைக்கு என்ன கோர்ட்ல ஆஜராக சொல்லியிருக்காங்கடா.
கோர்ட்ல போய் ஆஜராகணுமா? அண்ணே, அப்ப நீங்க ஜெயிலுக்கு போக போறீங்களாண்ணே?
அடேய், வாயில ஃபினாயில ஊத்தி கழுவுடா. ஆளை பாரு. ஜெயிலுக்கு போறதா இருந்தா இப்படிலாம் அனுப்ப மாட்டாங்க. நேர்ல வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதானே, இந்நேரத்துக்கு நேரா வந்து கையில விலங்க போட்டு தர தரன்னு இழுத்துட்டுலாம் போயிருப்பாங்க.
சீதா கொலை கேஸ் சம்பந்தமா என்ன எதுக்கு வர சொல்றாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அதான் திவ்யாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சு நுங்க எடுத்து அனுப்பி வச்சாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் போனோம்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஆமாண்ணே, சீதா அண்ணி கொலை வழக்கு எப்பயோ முடிஞ்சு போச்சு. அந்த கேஸை கூட க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னாங்களே, இப்ப எதுக்குண்ணே உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க?
அந்த கொலை வழக்கை ரீஓபன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாண்டா, யாராவது மனு போட்டு இந்த கொலைக்கேஸை மறுபடியும் எடுத்து விசாரிங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதனால யார் யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க.
யாருண்ணே மறு விசாரணைக்கு அப்ளை பண்ணது? அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாதுண்ணே.
இருடா, யாருன்னு பாக்குறேன்.
ம், பாருங்கண்ணே.
ஆஹா, அந்த சக்தி தாண்டா மனு போட்டிருக்கா. அந்த சக்தி சரியான கிரகம் பிடிச்சவடா. அவ பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க விடுறதில்ல. இப்ப கொலை கேஸ்ல கோர்ட்ல நிக்க வைக்க போறா.
அண்ணே பேசாம லெட்டரை கிழிச்சு போட்டு போய் படுங்கண்ணே. நாளைக்கு கோர்ட்டுக்கு லீவ் சொல்லிக்கலாம்.
டே, பைத்தியக்கார மாதிரி பேசாதடா. என்ன இருந்தாலும் கோர்ட்ல போய் ஆஜராகணும். போகாம இருந்தோம்னா நாம தான் குற்றவாளின்னு தீர்மானம் பண்ணி நம்மளை தூக்கிடுவாங்க. எதா இருந்தாலும் கோர்ட்டுக்கு போய் ஆஜராகி ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
சந்திப்போம்ண்ணே. இந்த கேஸை தான் நாம பண்ணது இல்லையே, நம்ம கிட்ட மிஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக தானே அண்ணி போய் சேர்ந்தாங்க. அதனால எதுவும் தப்பா நடக்காதுண்ணே. ஆண்டவா, நீ தான் எங்க அண்ணன் இந்த கொலக்கேஸ்ல இருந்து காப்பாற்றணும்.
ஏய், இவன் ஒருத்தன் வாய மூடு.
ம்
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆ,
அண்ணே, நீங்க தான் நாளைக்கு கோர்ட்டில் ஆஜராக போறீங்களே, இந்த சரக்கை நான் வச்சுக்கவா?
நாம விமலாவை நெருங்கினது, விமலா ஏதோ ஒரு உண்மையை நமக்கிட்ட இருந்து மறைச்சது, எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ யாருக்கிட்டையோ இந்த உண்மையை சொல்லியிருக்கா. வாய்ப்பே இல்லை. சீதாவை தவிர்த்து உண்மை தெரிஞ்ச நபர் வேற யாரும் இருக்க முடியாது. அப்படி இருந்தா அவங்கள கண்டுபிடிக்கணும். நாளைக்கு நடக்க போற இந்த விசாரணையில நம்ம மேல தப்பில்லைன்னு வந்துருச்சுன்னா அந்த உண்மையை சொன்ன நபர் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்.
அந்த டாக்டர் செல்வா உனக்கு ஒண்ணுன்னா ரொம்ப துடிச்சு போறாரு. ரொம்ப அக்கறையா இல்ல அன்பா உன் வீட்டுல கொண்டு வந்து உன்னை டிராப் பண்றேன்னு சொல்றாரு.
லேட் ஆயிடுச்சு இல்லப்பா, அதான் அவர் இப்படி சொன்னாரு. நீ ஏன் அதை போய் தப்பா எடுத்துக்கிற?
நான் தப்பா எடுத்துக்கல. நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மள தவிர வேற யாராவது அன்பை ஜாஸ்தியா வச்சிருந்தா அந்த நேரத்துல உள்ளுக்குள்ள ஏறும் பாரு ஒரு காண்டு. அதெல்லாம் உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு சொன்னா புரியாது. அதை அனுபவிக்கிற என்ன மாதிரி பசங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும்.
அப்படியா? நீ சொல்றது புதுசா இருக்கு, இப்பதான் நான் கேள்விப்படுறேனே.
பொண்ணுங்க கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் தெரியாத மாதிரி நடிக்கிறது. ஆனா பசங்க கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியலனாலும் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்தா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது.
சரி அதை விடு, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன்.
சரிதானே?
நீ எதுக்காக அந்த டாக்டர் கிட்ட ஃபியூச்சர்ல பாய் ஃப்ரெண்ட் ஆனாலும் அவன்னு சொன்ன? பாவம், டக்குன்னு அவரோட முகமே மாறிடுச்சு.
ஹலோ ஹலோ, நான் உன்னை என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கு அந்த ஆளுக்கு எதுக்கு முகம் மாறணும்? இந்த சந்தோஷோட சந்தோஷத்துக்கு யார் குறுக்க நின்னாலும் அப்புறம் கொலை வெறியாயிடுவேன்.
ஒர்க் பண்ற இடத்துல யாராவது நம்ம கிட்ட அக்கறையா பேசினா பதிலுக்கு நாமளும் அவங்க கிட்ட பேசுறதுல என்ன தப்பு இருக்கு?
நான் அதை தப்புன்னு சொல்லல. ஆனா ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறப்போ அவன் கண்ணை பார்த்தே அந்த பொண்ணுகிட்ட இவன் என்ன ஆங்கிள் பேசுறான்னு கண்டுபிடிச்சிருவோம்.
அது எப்படி தெரியும்? ஏதாவது மேஜிக் பண்ணி கண்டுபிடிப்பீங்களா?
இதுக்கு மேஜிக் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. கரெக்டான லாஜிக் பிடிச்சாலே போதும்.
அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்கீங்க?
பயமா இந்த காயத்ரிக்கா? இது வரைக்கும் எதுக்கும் நான் பயந்ததில்ல.
ஐயோ, பின்னாடி பாரு காயத்ரி. இப்படி நீ என்னை கட்டி பிடிப்பன்னு தெரிஞ்சிருந்தா நான் உண்மையாவே டெய்லி ஏதாவது சொல்லி பயமுறுத்துவனே. காயத்ரி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அதுக்கு மட்டும் நீ கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டா நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன். ஒருவேளை அதுக்கு நீ கரெக்டா ஆன்சர் பண்ணலனா நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்கணும். எப்படி இந்த டீல் ஓகேவா?
Double okay. எத்தனை இன்டர்வியூக்கு போய் எவ்வளோ கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிருப்பேன். இந்த காயத்ரியோட ஜெனரல் நாலேஜ் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியும்.
அப்படியா? சரி, செக் பண்ணி பார்த்துடலாம் உன்னோட ஜென்ரல் நாலேஜ.
I'm ready.
Okay, கேட்குறேன், நல்லா கவனிச்சுக்கோ. தானங்கள்லயே மிக சிறந்த தானம் என்ன தானம்?
ஹே, இவ்வளோதானா? நான் கூட நீ ஏதோ பெருசா கேட்க போறியோன்னு நினைச்சேன்.
அப்போ உனக்கு இதுக்கு ஆன்சர் தெரியுமா?
தெரியும், சொல்றேன்.
எங்க சொல்லு பாப்போம்.
தானங்களிலே மிக சிறந்த தானம் ரத்த தானம்.
<laughs> நீ ஒரு நர்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ற பாத்தியா? And it's wrong answer.
அப்போ கண் தானம், அன்னதானம்,
இல்ல, அதுவும் இல்ல,
வேற என்னவா இருக்கும்? இப்ப பாரு எப்படி மாற்றன்னு. தானங்களில் மிக சிறந்த தானம் நிதானம், கரெக்டா?
அதுவும் இல்ல.
ம், இதுக்கு மேல எனக்கு ஆன்சர் தெரியலப்பா. நான் போட்டியில தோத்துட்டேன். அதனால நீ ஏன் ஆன்சர் சொல்லு.
நான் சொல்றேன், நான் கேட்ட கொஸ்டினை எப்படி நீ காது கொடுத்து கேட்டியோ அதே மாதிரி நான் சொல்ற ஆன்சரையும் நீ கவனமா கேளு. தானங்கள்லயே மிக சிறந்த தானம் ரத்த தானமோ, கண் தானமோ, அன்னதானமோ, ஏன் நிதானமோ கூட கிடையாது.
அதான் இதெல்லாம் நான் சொன்னப்பவே நீ இல்லைன்னு சொல்லிட்டியே. ஒழுங்கா ஆன்சர் சொல்லு.
தானங்கள்லயே மிக சிறந்த தானம் கோபித்த காதலிக்கு காதலன் செய்யும் சமாதானம்.
ஐயோ, நீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா எல்லா பொண்ணுங்களும் கவுந்துருவாங்க. எப்படி இப்படி எல்லாம் பேசுறீங்க? சும்மா சொல்லக்கூடாது, சான்ஸே இல்லைங்க.
அட போங்க, ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆ, பரவாயில்லங்க. வெக்கப்படும் போது கூட நீங்க என்னை விட ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமா, போட்டியில நான் தோத்துட்டேன். இப்ப நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, அதை நான் செய்யறேன்.
நான் கண்டிப்பா சொல்றேன், ஆனா நேரம் வரும்போது சொல்றேன். இப்போ டைம் ஆயிடுச்சு, வாங்க போலாம்.
ம் ஹலோ, இது உங்க பைக் இல்ல, உங்க பைக் அங்க இருக்கு.
ஆ சரி வாங்க.
ம் வாங்க.
மேடம், இந்து மேடம், உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன்.
என்னையா?
ஏன் சார், எதுக்கு அம்மாவை பார்க்கணும்னு சொல்றீங்க? என்ன விஷயம்?
முதல்ல இதை நீங்க படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
சிவானா, அந்த லெட்டரை கொடுங்க.
என்ன?
கமிஷனர் சார், நீங்க தேடி வந்த இந்துவோட பொண்ணு திவ்யா தான் நான். கண்டிப்பா இப்படி ஒரு ப்ராப்ளம் வரும்னு நான் சஸ்பெக்ட் பண்ணேன். நான் நினைச்ச மாதிரியே இப்ப நீங்களும் என் அம்மாவை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க.
நீங்க லாயரா?
இல்ல, பட் நான் லா காலேஜ்ல ஃபைனல் இயர் பிராக்டிஸ்ல இருக்கேன்.
அப்ப நீங்க கிட்டத்தட்ட லாயர் மாதிரி தான். நான் வந்த வேலை ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. இவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களே எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சிருவீங்க. இப்போ நாங்க இந்து மேடத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகணும்.
கமிஷனர் சார், இப்ப எதுக்காக நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க? நீங்க என்ன அரெஸ்ட் பண்ற அளவுக்கு நான் அப்படி என்ன பெரிய கொலையா பண்ணிட்டேன்?
ஆமா மேடம், நீங்க கொலை தான் பண்ணியிருக்கீங்க.
அதுக்கு தான் இப்போ நான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். என்ன மேடம் அப்படின்னு நான் சொல்லலை, ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தை தெரிஞ்சு சொன்னீங்களோ தெரியாமல் சொன்னீங்களோ எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் இப்போ வந்ததுக்கு முக்கியமான ரீசனே இறந்து போன சீதாவை நீங்கள் தான் கொலை பண்ணியிருக்கலான்னு கம்ப்ளைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மேடம்? இதுக்கு முன்னாடியும் அரெஸ்ட் பண்ண நான் இங்கே வந்தேன். அப்போ கேஸு ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்தது, அதனால் உங்களை அரெஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை கம்ப்ளைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, கண்டிப்பாக உங்களை அரெஸ்ட் பண்ணணும். அதுக்காக தான் மறுபடியும் நானே இந்த கேஸ்க்கு நேரடியாக வந்திருக்கேன்.
இது வரைக்கும் பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணி போலீஸ்காரன் கண்ணில் மண்ணை தூவிட்டு எஸ்கேப் ஆயிருக்கேன். ஆனா இப்போ என்னடானா நம்ம பண்ணாத ஒரு கொலைக்கு மம்மி கூட சேர்ந்து நாமளும் ஜெயில களி தின்னணும் போல. இந்த கேஸ் இப்படியே மம்மியோட போயிடுச்சுன்னா நம்ம அப்படியே சைலண்டா இருந்துடலாம். ஒருவேளை இந்த கேஸ்ல நம்ம பேர் அடிபட்டுடுச்சுன்னா வேற வழியே இல்லாம மம்மியை போட்டு கொடுத்துட்டு நம்ம அப்ரூவர் ஆகிட வேண்டியதுதான்.
ஒரு நிமிஷம் இன்ஸ்பெக்டர், எங்க அத்தை தான் அந்த கொலையை பண்ணாங்கன்னு அதுல ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? ஏற்கனவே இந்த கேஸ்ல எங்க வீட்டு பொண்ணு திவ்யா மேல பழி போட்டு ஜெயில வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திவ்யா அந்த கொலைய பண்ணலன்னு கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் சொல்லி ஏற்கனவே அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு. இப்ப சம்பந்தமே இல்லாம இத்தனை நாள் கழிச்சு எதுக்காக இந்த கேஸ மறுபடியும் நீங்க ரீஓபன் பண்றீங்க?
நீங்கள் கேட்குற கொஷின் எல்லாமே கரெக்டு தான். பட் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ரீசனை நீங்கள் கேளுங்க.
சார் சொல்லுங்கள் சார், என்ன ரீசனுக்காக இந்த கேஸை ரீஓப்பன் பண்ணுறீங்க?
எங்கள் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கேஸையும் சீக்கிரமாக முடிக்கணும்னு தான் நினைப்போம். எந்த ஆதாரமும் இல்லாமல் சஸ்பெக்டில் இருக்கிற முடிக்க முடியாத ஏகப்பட்ட கேஸை க்ளோசர் ஃபைல் ரெடி பண்ணி நாங்களே முடிச்சிருக்கோம். அதனால இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரீஓப்பன் பண்ணணுங்கிற எந்த இன்டென்ஷனும் கிடையாது. ஆனால் இந்த கேஸை இப்போவே இமீடியட்டாக ரீஓப்பன் பண்ணுங்கன்னு எங்களுக்கு பயங்கர ப்ரெஷர். அதுக்கான காரணம் இந்த கேஸ் ரிலேட்டடாக எங்களுக்கு அவ்வளவு ப்ரெஷர் வருது.
சார், கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இந்த கேஸ் ரிலேட்டடா அந்த அளவுக்கு பிரஷர் கொடுத்தது யாரு?
என்ன மேடம் நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கேஸ் ரிலேட்டடா நீங்க வருவீங்கன்னு நான் சஸ்பெக்ட் பண்ணேன்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே எதுவும் தெரியாத மாதிரி என்கிட்டயே கொஸ்டின் கேட்குறீங்க.
சார், யார் இந்த வேலையை பார்த்தாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அது யாருன்னு உங்க வாயால நீங்க சொன்னா மட்டும்தான் இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு அந்த ஸ்ட்ராங்கான கம்ப்ளைண்ட்டை அவங்க கொடுத்தவங்களோட சுயரூபம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வரும்.
சொல்றேன். சீதாவோட பொண்ணு சக்தி தான் இந்த கொலையை இந்து மேடம் தான் பண்ணியிருக்காங்கன்னு ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்க ஆஃபீஸ் முன்னாடி வந்து நின்று மீடியா ப்ரெஸ் பார்க்குற மாதிரி தலையில பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு எங்களை பார்த்து இந்த கேஸை ரீஓப்பன் பண்ணலன்னா அப்புறம் உண்மையான குற்றவாளிக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுக்கலன்னா என்ன நானே கொளுத்திக்குவேன்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் மேலே வரைக்கும் போனதுனால டிபார்ட்மெண்ட்ல இருந்து பயங்கர ப்ரெஷர். அதனால தான் ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க. இன்ஸ்பெக்டர், நீங்க முதல்ல இந்து மேடத்தை அரெஸ்ட் பண்ணுங்க. போங்க.
நில்லுங்க சார், நான் ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட். எனக்கும் சட்டத்தை பத்தி நல்லா தெரியும். அப்படி நீங்க நினைச்ச உடனே எல்லாம் எங்க அம்மாவை உங்களால அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த சக்தி எங்களோட ஃபேமிலிக்கு எதிரா கண்டிப்பா இப்படி ஒரு வேலை பாப்பான்னு நான் சந்தேகப்பட்டதுனால தான் என் அம்மாக்கு நான் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு ஆல்ரெடி அப்ளை பண்ணிருக்கேன்.
மேடம், இவ்வளவு நேரம் பொறுமையா பேசுனதுக்கு முக்கிய காரணமே ருத்ரா மேடம் ஃபேமிலிங்கிறதுனால தான். நீங்க லா காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறீங்க. நீங்க வெறும் ஸ்டூடெண்ட் மட்டும்தான். இப்போ இன்னும் நீங்க ப்ராப்பரான லாயர் கிடையாது. நீங்க முன்ஜாமீனுக்கு அப்ளை தான் பண்ணியிருக்கீங்க. ஆனா இன்னும் கோர்ட்ல இருந்து அதுக்கான ஆர்டரை நீங்க வாங்கல. கோர்ட்ல ஃபர்ஸ்ட் எங்க டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்குற ஆர்டரையே கொடுப்பாங்க. இப்போ இந்த மேடத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கான ஃபுல் ரைட்ஸ் எங்க கிட்ட இருக்கு.